Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிராக்டிக்கலா நம்ம வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அநேகருக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, யாராவது ஒரு ஊழியக்காரங்க எனக்கு ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லி என் பிரச்சனை என்னன்ற ஆணி வேற கண்டுபிடிச்சு எனக்கு ஒரு விடுதலை வாங்கி தர மாட்டாங்களா
யாராவது தூக்கி விடுவாங்களா? நான் சோர்வாக இருக்கும்போது யாராவது பலப்படுத்துவாங்களா?
அப்படின்னு
ரெண்டு வார்த்தை வராதா? யாராவது சொல்லுவாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய ஏக்கங்கள் இருக்கலாம்.
அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களோட பேசுவார். நாங்க ஓப்பனிங்ல சொன்ன மாதிரிதான், நாங்களும் விசுவாசியா அந்த காலத்துல அந்த மாதிரி நாங்க நிறைய நினைச்சிருக்கோம். ஏதாவது ஒரு தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் பேசி, இந்த மாதிரி மகனே இதான் உன்னுடைய பிரச்சனைக்கான ஆணிவேர் அப்படின்னு சொல்லி ஏதாவது <laughs>
இன்னும் சொல்ல போனால் ஃபாரினுக்கெல்லாம் போய் நம்ம கட்டுகளெல்லாம் உடைச்சி விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு கூட எல்லாம் நினச்சி பார்த்துருக்கோம்.
உண்மையுமே அந்த டைம் காசு மட்டும் இருந்திருந்தா கூட கிளம்பி போயிருந்திருப்போம். ஆனா காசு இல்லாதனால நாங்க கிளம்பி போகல. ஆனா ஆண்டவர் ஒரு காரியத்தை எங்க வாழ்க்கையில அதாவது டீச் பண்ணாரு ஆண்டவர். உண்மையாமே அதுக்கப்புறம் தான் நாங்க கண்டுபிடிச்சோம், ஒரு ப்ராஃபட்டே வந்து எங்களுக்கு ப்ராஃபஸி சொல்லியிருந்தா கூட எங்க வீட்டுல இருந்த கட்டுகள், ஆண்டவர் பிசாசு எங்க வீட்டுக்கு விரோதமா செஞ்ச ஒரு சில காரியங்கள், மந்திரங்கள், இதெல்லாம் அந்த ப்ராஃபட்டாலே விளங்கி கொள்ள முடியாது. அவ்வளோ இடியாப்ப சிக்கல் மாதிரி கட்டுகள். அதான் ஆண்டவர் எங்களுக்கே வெளிப்படுத்தி அந்த பிசாசை அழிக்க உதவி செஞ்சார். இப்ப நீங்க இன்னைக்கு பாக்குற நீங்க அப்படியே நினைச்சு நீங்க சோர்ந்து போயிட வேணாம்.
ஆமா.
எனக்கு ஏதாவது ஒரு ஊழியக்காரங்க ஒரு வார்த்தை தர மாட்டாங்களா, என் பிரச்சனை ஆணி வேர் என்னன்னு சொல்ல மாட்டாங்களா? ஏன்னா நீங்களா நிறைய போன் கால்ஸ் அட்டன் பண்றீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க எனக்கு உள்ள ஆணி வேர் எல்லாத்தையுமே எனக்கு சொல்லிட்டு ப்ளூ பிரிண்ட் மாதிரி எடுத்து கொடுங்க, அது பிரகாரம் நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்கு வந்து யாருமே எங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்ததில்ல, அந்த தீர்க்கதரிசியும் எங்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தடவை வந்து நாங்கள் ஒரு தீர்க்கதரிசியை பார்க்க போயிருந்தோம். ஒரு ஊழியர், அவர் எங்களை நடத்தினவங்க. அப்போ ஒரு வார்த்தையை வந்து வெளிப்பட்டுச்சு, அது எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் உறுதிப்பட்டது. ஏன்னா அதே வார்த்தை 2 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் வாழ்க்கையில் பேசினார்.
ஆல்ரெடி ஆண்டவர் பேசின வார்த்தை தான்.
எங்கிட்ட பேசினதை அவங்க வந்து உறுதிப்படுத்தினாங்க. மற்றபடி எங்களுடைய ஆவிக்குரிய இதில்
இத்தனை ஒரு 20-25 வருஷ பிரயாணத்துல நம்மள எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நம்ம வந்து
யாரும் வந்து எங்களை இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு எங்களை யாரும் நடத்தவும் இல்லை, எந்த செய்தியும் நாங்கள் கேட்டதும் இல்லை. ஆனால் ஆவியானவர் எங்களோடு கூட இருந்தார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதத்தையும் ஆண்டவர் எப்படி கடக்கணும், என்ன செய்யணும், எந்த மாதிரி இருக்கணும், எந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது ஜெபமாக இருக்கலாம், துதியாக இருக்கலாம், சோத்திரமாக இருக்கலாம், வேத வாசிப்பாக இருக்கலாம், எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.
இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அதாவது இப்ப உங்க வாழ்க்கையில தீர்க்கதரிசியும் நீங்க மீட் பண்ணதில்ல, எந்த ஒரு டெலிவரன்ஸ் பண்ற ஊழியர்களையும், அதாவது இந்த மாதிரி நாங்க இப்ப பண்ண அந்த விடுதலை ஊழியத்தையும் நீங்க மீட் பண்ணதில்ல. அப்ப நாங்க விசுவாசிகளா தான் இருந்தோம். இப்ப நீங்க பாக்குற மாதிரி உங்களை மாதிரி நாங்களும் ஒரு நார்மலான ஒரு விசுவாசியா தான் இருந்தோம். நார்மலா அந்த தருணத்துல இருந்தே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லி தந்ததை தான் நாங்க இன்னைக்கு சொல்லி தர போறோம். ஒரு துதி மூலமா கூட நமக்கு எப்படி ஜெயம் கிடைக்குது, அதாவது நம்மளே சொப்பனத்துல அந்த சத்ருவை எப்படி நம்ம அழிக்கிறோம், அது எப்படி தேவன் நமக்கு காமிக்கிறாரு அப்படின்ற ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போறோம்.
அதாவது காலையில ஆண்டவர் நல்லா அன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ் ஆக்கி நல்லா துதிக்க சொல்லிட்டு இருந்தாரு. துதித்து கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா துதிச்சு பாடிட்டு கொஞ்ச நேரம் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். படுத்த கொஞ்ச நேரத்துல ஒரு சொப்பனம் வந்துச்சு. எங்க வீட்டு வாசல்ல ஒரு பெரிய விக்கிரத்தின் ஆவி நிக்கிற மாதிரி எனக்கு அந்த உருவம் எனக்கு தெரியுது. நான் ஏற்கனவே பார்த்த எங்க கிராமத்துல இருக்கப்ப இருந்த ஆவி இருக்குது. அந்த ஆவி விக்கிரகம் பார்க்குது. நான் தான் கதவு திறக்கிறேன், எதுக்கு இந்த ஆவி இங்க நிக்குது அப்படின்னு சொல்ல போதே என் பின்னால் இருந்துட்டு என்னை கூட்டிட்டு போயிருங்க, இங்கெல்லாம் இருக்க முடியாது, கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்லி எனக்கு பக்கத்துலேயே அந்த எனக்கு பின்னால் இருந்த ஒரு ஆவி அப்படியே வெளியே போகுது. வெளியே போய் அவங்களோடு கூட கூட்டிட்டு போயிடுச்சு. இதை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். இப்போ அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆவி இருந்தது. நம்ம துதிக்கும் போது ஆண்டவர் அந்த சொப்பனத்துல காமிக்கிறார், அந்த இடத்த விட்டு வெளியே போயிருச்சு அப்படிங்கிறத ஆண்டவர் வெளிப்படுத்துறார்.
போது அதால அங்க அதாவது நம்மளே துதிச்சு நீங்க வாஞ்சியோடு கேட்கும் போது உங்களுக்கு ஒரு ப்ராஃபட்டுக்கா நீங்க அதுக்காக உங்க வாழ்க்கையில தீர்க்கதரிசி வந்தா நாங்க சந்தோஷம்தான். ஆனா நீங்க வரட்டும் தீர்க்கதரிசி தான் வந்து என்னை தூக்கி விடுன்ட்டே நீங்க உட்கார்ந்து முடங்கி கிடக்க தேவையில்லை. இப்ப எப்படி எங்க அப்பாவுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினாரோ அது வந்து உண்மை. ஏன்னா அன்னைக்கு ஒரு ஸ்பிரிட் எங்களோட அந்த வீட்டுல போராடினது உண்மைதான், அது வெளியேத்துனது ஆண்டவர் காமிச்சதும் உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான்.
அதாவது டெலிவரன்ஸ் அப்பயே நடந்துருச்சு. அந்த சொப்பனத்திலேயே ஆண்டவர் அன்னைக்கு துதிச்சு படுக்கும் போதே ஆன் ஸ்பாட்ல அந்த இடத்துல டெலிவரன்ஸ் வந்து நடந்துருச்சு. இப்படிதான் வந்து நாங்க ஒவ்வொரு முறையும் நாங்க பழக்கப்பட்டோம். அதாவது இந்த மாதிரி நாங்க சொன்னா நிறைய சொல்லலாம், ஆமா.
நிறைய டெலிவரன்ஸ் சொல்லலாம் எங்களுடைய வாழ்க்கையில.
இன்னொரு ஒரு சம்பவத்தை நாங்க சொல்றோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எனக்கு வந்து ஒரு காரியம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு விரோதமா முன்னாடி, அதாவது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபர் செஞ்ச ஒரு காரியம், முக்கியமா எங்க அப்பாவுக்கு செஞ்ச ஒரு காரியம், அவங்கள அழிக்க கொல்ல முடியலன்னு சொல்லிட்டு அவங்க என்னையும் சேர்த்து வந்து அந்த டைம்ல வந்து 2 பேரும் மூத்த பிள்ளை.
30 வருஷம் இருக்கும். மூத்த பிள்ளைய பண்ணணுன்ட்டு அவங்க முடிவு பண்றாங்க.
ஆமா, நான் வந்து கேர்ள் பேபினால எனக்கு வந்து அந்த யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வரணும்னு சொல்லி அந்த டைம் வந்து வச்சிருந்திருக்காங்க. அது எங்களுக்கு இப்பதான் எங்களுக்கே தெரியுது, அது வந்து இவ்வளவு காலம் தெரியவே இல்லை.
ஆனா இப்ப எனக்கு அந்த ரீசெண்டா தான் எனக்கு அந்த கனவுல வருது, ஒரு 2 ஸ்பிரிட் உட்கார்ந்துருக்கு. அப்ப வந்து நானும் எங்க அப்பா இங்க இப்படி உட்கார்ந்துருக்கோம். அப்ப நான் தூரத்துல இருந்தே நான் சொல்றேன், இயேசு நாமத்தினால எனக்கு விரோதமா உருவாக்கப்பட்ட எல்லா இதுத்தையும் நான் திருப்பி அனுப்புகிறேன், எல்லாம் வாய்க்காமல் போவதாக, எல்லாம் தரையில விழுவதாக அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
சொல்லும் போது இப்போ ஒருத்தவங்க தூரத்துல நம்ம ஃபேஸ்ல ஏதாவது வந்து விழுந்தா எப்படி இருக்கும், நம்ம இப்படி இப்படின்னு அசைவோம்ல, அந்த மாதிரி அந்த ஸ்பிரிட் இப்படி இப்படின்னு அசையுது. அப்ப நான் நினைக்கிறேன் பரவாயில்லையே நம்ம ஜெபிக்கிற ஜெபம் ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமா சொல்றேன். ஏசு கிறிஸ்து எனக்கா சாபமாயிட்டார் சிலுவையில, இனி நான் எந்த சாபத்தையும் சுமக்க தேவையில்ல, ஏசு எனக்கா எல்லாத்தையும் சிலுவை சுமந்துட்டாரு அப்படின்னு நான் சொல்ல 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 அந்த ஸ்பிரிட் வந்து வீக் ஆயிடுச்சு. அப்படி வீக் ஆயிடுச்சு. அதை நான் அந்த கனவுல நான் அப்படியே பாக்குறேன் தத்ரூபமா. வீக் ஆனதும் நான் வந்து போய் பக்கத்துல நிக்கிறேன், அது வந்து சொல்லிட்டு போகுது, ஆமா ஏசு வந்து 2020ல உனக்கா யூட்ரஸ் ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளாட் ஆகி படுத்துருச்சு. அவ்வளவுதான், அந்த கனவு முடிஞ்சுச்சு. அப்புறம் தான் நாங்க யோசிச்சு பாக்குறோம், 2020ல தான் எனக்கு கல்யாணம் ஆனது, நான் வந்து பிரெக்னன்ட் ஆனதும் அப்பதான். ஆனா எங்களுக்கு இப்ப வரைக்கும் அப்படி ஒரு பிரச்சனை யூட்ரஸ்ல இருந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியாது. அதாவது யூட்ரஸ் அது சொல்லும் போது சொல்லுது சுருக்கி வச்சிருந்திருக்காங்க யூட்ரஸ.
ம்.
ஆனா ஆண்டவர் வந்து அந்த டைம்ல ஆண்டவரே வந்து விரிச்சு விட்டு யாருக்குமே தெரியாது.
ம். யாருக்குமே தெரியாது.
இப்ப என்ன 5 இயர்ஸ் ஆக போகுது, 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்ப அந்த டைம்ல என்ன நடந்திருக்கும் நாங்க கெஸ் பண்றோம் அப்படின்னா, நாங்க அந்த டைம் ரொம்ப சீரியஸா ஜெபிச்சோம்.
எல்லா காரியத்திலையும் ரொம்ப சீரியஸாக இருந்தோம். திருமணத்தை எப்படியாவது நல்லபடியாக எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப தீவிரம், குடும்பமாக ரொம்ப தீவிரமாக இருந்தோம்.
பயங்கரமான ஒரு சீரியஸ் ஒரு prayer ஜேர்னிக்குள்ள நாங்க போனோம். அதாவது ரொம்ப சும்மா ஒரு நாள் ஜெபம் பண்றது ஒரு நாள் விடுறது அந்த மாதிரி இல்ல, நீங்க எப்படினாலும் நீங்க இந்த காரியத்தை நீங்க தான் ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதா டெடிகேஷனா நாங்க பண்ண ஒரு காரியம். அந்த டைம்ல ஆண்டவரே எங்களுக்கு வந்து விடுதலை தந்திருக்காரு.
ம். ம்.
அது ஏன் இப்ப வரைக்கும் காண்பிக்கிறாருன்னா, இப்ப எனக்கு ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து நான் வீட்டுல ஷேர் பண்ணேன். அந்த ஸ்பிரிட்டுடைய இது அப்பவே பவர் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் முழுசா இப்ப அழிச்சு 100% அழிச்சிட்டேன்னு காமிக்கிறதுக்காக ஆண்டவர் வந்து 4 வருஷம் கழிச்சு அதை திருப்பி வந்து காமிக்கிறாரு.
ஆமா.
அதை தான் நாங்க வந்து இது பண்ணோம். அந்த ஸ்பிரிட் போன அடுத்த செகண்ட் நான் முழிக்கிறேன், என் சரீரத்துல இருந்து அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு. அது வந்து அப்படி ஒரு miracle வந்து நான் அந்த கனவை விட்டு எந்திரிச்சதுமே எனக்கு அந்த miracle நடந்துச்சு. இப்படிதான் வந்து ஆண்டவர் வந்து இப்ப எங்களுக்கு யாரும் டெலிவரன்ஸ் பண்ணவும் இல்லை, எங்களுக்கு யாரும் வந்து இது பண்ணவும் இல்லை.
ம். ம்.
இது வந்து நம்மளுடைய ஜெபத்தினால அந்த இடத்துலயே ஸ்பாட்லயே ஆண்டவர் வந்து அழிக்கிறார். இப்ப வந்து இன்னொரு முறை எங்க அம்மா கூட ஒரு சொப்பனம் வந்துச்சு. அதாவது அவங்க வந்து கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அதாவது கூட்டுறதுன்றது சுத்தப்படுத்துறது. நீங்க வந்து உங்க குடும்பத்துல உள்ள எல்லா இதையும் கிளியர் பண்றதான் சுத்தப்படுத்துறது.
ம்.
அந்த மாதிரி எங்க அம்மாவை வச்சு ஆண்டவர் வந்து ஒரு பெரிய காரியத்தை செஞ்சார். எங்க குடும்பத்துல இருந்த நிறைய விஷயத்த வந்து வெளியேத்தினாரு. அந்த இதை வந்து வெளியேத்தினாரு.
ம்.
அதான் வந்து சிம்பாலிக்கா வந்து காமிக்கிற அந்த கூட்டுறதுன்றது. நானும் எங்க குடும்பத்தினரும் போகும்போது எல்லாருடைய வீட்டு அஸ்திபாரம் இருக்க மாதிரி, ஆனா அது ஃபுல்லா மோஷனா இருக்கு, கழிவுகளா இருக்கு.
இது என்ன அர்த்தம்னா, அவமானப்படுத்துறது, வெட்கப்படுத்தணும், நாம் எங்கே போனாலும் அசிங்கப்படணும்,
அஸ்திபாரமே சரியில்லாம அவமானம்.
அதை எங்கே போனாலும் நம்ம நிற்க இடத்துல சபையில, யூடியூப்ல எங்க போனாலும் அவமானப்படணும், வெக்கப்படணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ண பிசாசனுடைய ஆயுதம் அது.
அந்த இடத்துல வந்து நாங்க வந்து அதை வந்து அதை கிளியர் பண்ணணும், இது வந்து நம்ம ரெடி பண்ணி கிளியர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதாவது சொப்பனத்திலேயே ஆண்டவர் வந்து நமக்கு ஃபுல் டெலிவரன்ஸ் வந்து தர்றாரு. எங்க சர்ச்சிலே வந்து அவங்களுக்கு வந்து தானா அவங்க வாமிட் பண்ற மாதிரி, அந்த வாமிட்ல வந்து சர்ப்பம் வர்ற மாதிரி. அதாவது நம்ம வந்து டெலிவரன்ஸ் அப்ப சர்ப்பத்தை பார்க்க மாட்டோம். அந்த நாங்க வந்து விசுவாசத்துல தான் நாங்க பார்ப்போம். ஓகே, சர்ப்பத்தின் ஆவி ஒண்ணு போகுது அப்படின்னு. ஆனா வந்து கனவுல வந்து வரும்போது அவங்களுக்கு அந்த ஸ்பாட்டே அவங்களுக்கு டெலிவரன்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
டெலிவரன்ஸ் ஆயிருது. நீங்க வந்து என்ன செய்யணும்னா ஆண்டவருடைய சமூகத்துல அதிகமாய் முன்னுரிமை கொடுக்கணும். துதிக்கிறதா இருக்கலாம், சோத்திரம் பண்றதா இருக்கலாம், மகிமைப்படுத்துறதா இருக்கலாம், வேதம் வாசிக்கிறதா இருக்கலாம், ஜெபத்துல நிறைய வகை இருக்கு, ஜெபத்துல அந்த வகையில ஜெபிக்கிறதா இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஆண்டவரோடு கூட இருக்க தொடர்புல நீங்க அதிகமா இருக்கும்போது தேவன் கண்டிப்பா மாற்றி கொடுப்பார்.
ஏன்னா நம்ம சேனல் பாக்குற நிறைய பேர் நீங்க விக்கிரகங்கள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கீங்க. அப்ப உங்களுக்கு அப்ப அந்த ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த விக்கிரகத்தே காமிச்சே ஆண்டவர் அதை வந்து வெளியேத்துறதா ஆண்டவர் வந்து காமிப்பாரு. அப்படிலாம் வந்து ஒரு முறை சண்டே சர்வீஸ்ல கூட சொல்லியிருப்பாங்க. ஒரு பெரிய ஸ்பிரிட் அதை எங்க வீட்டு வாசல்ல வந்து கதாயுதம்னு சொல்லுவாங்க, அதை வந்து வச்சுட்டு நிக்குது. அப்ப வந்து அந்த ஒரு ஏஞ்சல்கிட்ட சொல்லிட்டு போகுது, நீங்க மட்டும் வாசல்ல இல்லைன்னா இந்நேரம் இங்க உள்ள எல்லாருமே செதஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது போகுது. அந்த விக்கிரகம் வந்து நம்ம முன்னாடியே உங்களுக்கு ஒரு அளவுக்கு தெரிஞ்சுன்னு வைங்களேன். ஏன்னா இங்க முன்னாடி வழிபட்ட விக்கிரகம் அந்த அந்த ஃபேஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப ஆண்டவர் வந்து அப்படிதான் காமிப்பாரு. இந்த ஃபேஸை காமிச்சே அது உங்களுக்கு கீழே போறதை வந்து ஆண்டவர் வந்து காமிப்பாரு. இல்லைன்னா இந்த சில அனிமல்ஸ் அந்த மாதிரி வந்து காமிப்பாரு, இல்ல சிம்பாலிக்கா காமிப்பாரு. இப்படிதான் ஆண்டவர் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து இத்தனை வருஷ காலத்துல வந்து நிறைய விடுதலைகளை வந்து தந்தாரு.
நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து ஊழியக்காரங்களா இருக்கு, எங்களுடைய ப்ராக்டிக்கலாக நாங்கள் பெற்ற அனுபவத்தை தான் நாங்கள் உங்களுக்கு விடுதலையாக சொல்கிறோம். இப்போ செய்தியாகவும் நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் அதை முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கும் விடுதலை செய்வார். குறிப்பாக நான் திரும்பியும் நான் சொல்கிறேன், நம்ம துதி சோத்திரங்கள், வேதம் வாசிக்கிறது, ஜெபம், தியானம், இந்த காரியம் அதிகமாய் நீங்கள் ஈடுபடும் போது ஒவ்வொரு கட்டுகளும் ஆண்டவர் விடுதலையாக்குவார். ரத்தத்தினால் ஆண்டவர் விடுதலையாக்குவார், சத்தியத்தினால விடுதலையாக்குவார், ஆவியானவர்னால கண்டிப்பாக விடுத்துவார். நீங்கள் ஆண்டவரோடு கூட நீங்கள் தொடர்புல இருக்கும்போது தேவன் நிச்சயமாக விடுதலை தருவார். நீங்கள் ஒரு டேட் கேட்குறீங்கன்னு வைங்களேன். இப்போ நான் கரண்டாக நான் இப்போ வந்து ஆண்டவர் ஏன்ட்ட சொன்னது, நீ வந்து ஈஸ்டர் வரைக்கும் ஃபாஸ்டிங் போடு அப்படின்ட்டார். நான் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் வந்து யார் டெலிவரன்ஸுக்கு வந்தாலும் நான் அதை பண்ண போகிறதில்ல. ஆனால் நீங்கள் நினச்சா இப்பொழுதே டெலிவரன்ஸ் வாங்கலாம்.
கண்டிப்பா
நீங்களே டெலிவரன்ஸ் வாங்கலாம். நீங்கள் ஆண்டோடைய சமூகத்தில் உட்கார்ந்து அந்த டெலிவரன்ஸ் வாங்கலாம். நீங்கள் ஊழியக்காரரோ தீர்க்கதரிசியோ போய் நாடும்போது அவங்க அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சொல்லி தள்ளி வைக்கலாம்.
இப்போ என்னைய மாதிரி சூழ்நிலை எனக்கு ஆண்டவர் பேசுனது அப்படி சொன்னாரு,
அதை மீறி நாங்க வந்து இப்போதைக்கு நாங்க ஸ்டெப் எடுத்து வந்து பண்ணவும் முடியாது.
பண்ண முடியாதுங்கிற ஸ்தானத்துக்கு நான் போயிடுவேன். ஆனால் நீங்கன்னா அப்படி கிடையாது. இரவாக இருக்கலாம், பகலாக இருக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்தில் எப்படி உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட உழுக்கிறதா இருந்தால் உலுக்கி நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்து நீங்கள் எல்லா விதத்திலும் நீங்கள் விடுதலை வாங்கிக்கலாம். இது எதுக்கு நாங்கள் சொல்கிறோன்னா, நீங்களும் பழக வேண்டும், விடுதலை பெறுவதற்கு நீங்களும் பழக வேண்டும். எப்பொழுதுமே நீங்கள் ஊழியக்காரர்களையோ மற்ற சூழ்நிலையோ தீர்க்கதரிசியோ நீங்கள் நாடி தேடி நீங்கள் வந்து அலையக்கூடாது. தேவைப்படணும், ஊழியக்காரங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படணும், தீர்க்கதரிசிகள் தேவைப்படலாம்.
கண்டிப்பா.
நான் அதெல்லாம் யாரும் குறை சொல்லலை. நீங்கள் தாராளமாக வாங்க, பேசுங்க, எல்லாமே செய்யுங்க. ஆனால் நீங்களும் உங்களுக்கும் அந்த தகுதி இருக்குது, நீங்களும் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணுறோம்.
டீப்பா சிந்திங்க உங்க பிரச்சனையை பத்தி. ஆண்டவர் இதுக்கு ஆணி பேர் என்னன்னு டீப்பா சிந்திங்க. சிந்திக்கும் போது, சிந்திச்சு இந்த காரியங்கள்லாம் நீங்க பண்ணும்போது ஆண்டவர் உங்களுக்கே வெளிப்படுத்தி
சிந்திக்கும் போதே சொல்லுவார், நீங்கள் இதை விட்டுரு, இதை ஏற்றுக்கொள் அப்படிம்பாரு. விடுறதை விடணும், ஏற்றுக்கொள்றதை ஏற்றுக்கொள்ளணும். அதிகமாக நீங்கள் அது நான் சொல்லக்கூடியது உபாகம புஸ்தகத்தை நல்லா படிங்க, ஏசாயா படிங்க, லூக்கா புஸ்தகத்தை நீங்கள் படிங்க. இதெல்லாம் உங்களுடைய சுபாவத்தை மாற்றி கொடுத்து நீங்களே ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிவகை வந்துடும். நீங்கள் யாருங்கிறத அதில் தெரிஞ்சுக்கலாம்.
அது இப்ப கடைசி வரைக்கும் ஒரு ஊழியரே உங்களுக்காக போய் யுத்தம் பண்ண முடியாது. ஆனா நீங்களே ஒரு சோல்ஜரா மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் யுத்தம் வருதோ அதை நீங்களே ஜெயிச்சுக்கலாம். அதான் கான்செப்ட், வேற ஒண்ணும்.
அதான் ஒரு மீன் துண்டு கேட்குறாங்க இல்லையா, மீன் துண்டு கேட்கறதுக்கு மீன் துண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுக்கலாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் ஆண்டவர் இன்னொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பார். மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டாருன்னா நீங்கள் எப்போ போனாலும் போய் மீன் பிடிச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்கிற விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பார்.
நீங்க எப்பப்ப
அவர் வெறும் மீன் துண்டை மட்டும் கொடுக்கிற தேவன் அல்ல, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து.
கற்றுக் கொடுக்கிற தேவன்.
அதனால நீங்களும் அதை விடுதலைக்காக நீங்களும் பிரயாசப்படணும். எல்லா விதத்திலும் பிரயாசப்பட்டு நீங்களும் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா ஒரு காலத்துல நாங்களும் அதே ஸ்டேஜ்ல தான் இருந்தோம், அதே ஸ்டேஜ்ல இருந்தா வளர்ந்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அதனால எங்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.